இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் இருபத்தி நான்கு ஆறை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரை தேடி அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே யாக்கோபை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது, தன்னுடைய தகப்பனை உடன் பிறந்த சகோதரனை ஏமாற்றி வாழ்ந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அப்படி அவன் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவனுடைய வாழ்க்கை பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக காணப்பட்டது. எப்படி என்றால், என்னுடைய சகோதரன் என்னை காணும் பட்சத்தில் என்னை கொன்று போடுவானே என்று சொல்லி பயந்து பயந்து வனாந்தரம் விட்டு வனாந்தரம் ஓடுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த யாக்கோபு பயம் நிறைந்த அந்த சூழ்நிலையிலே தன்னுடைய ஆஸ்திகள், சம்பாத்தியங்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய பிள்ளைகள், மனைவி என்று சொல்லி எல்லாரையும் யாப்போக்கு ஆற்றை கடந்து அக்கறை படுத்தின பின்பு பிந்தி தனித்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறார். கர்த்தருடைய புஸ்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் பிந்தி தனித்திருந்து ஆண்டவரோடு கூட போராடினான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போகவிட மாட்டேன் என்று சொல்லி ராம் முழுவதும் போராடினான். ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, அவன் ஜெபித்த போது தேவனை முகமுகமாய் கண்டேன் என்று சொன்னான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கை பயம் நிறைந்த ஒரு அனுபவம் உடையதாக காணப்படலாம். ஐயோ, நான் என்ன செய்வேன், மிகவும் நெருக்கப்படுகிறேனே, என்னுடைய வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்ளலாமா என்று சொல்லி கூட நீ யோசிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு சொல்லுகிறார், நீ யாக்கோபை போல தேவனை நோக்கி போராடி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் பயத்தை நீக்கி போடுகிறார். அவர் உனக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீ போராடி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவரை காணும் மாபெரும் சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறாய் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
எனவே நீங்கள் பயப்படவோ கலங்கவோ தத்தளிக்கவோ வேண்டாம். உனக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நீ போராடி ஜெபிக்கின்ற பொழுது அவர் உன்னை நன்றாய் ஆசீர்வதித்து விடுகிறார். அதோடு கூட உன்னுடைய பயங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார். உன்னை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த ஒரு அனுபவத்திற்குள்ளாக அழைத்து செல்கிறார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட மேன்மையான ஒரு ஜெபத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.